ஆபாச படங்களை பார்க்கும் பழக்கம் இறைவனுக்கும் அந்த மனிதனுக்கும் இடையில் ஒரு பெரிய தடையை ஏற்படுத்திவிடும். ஆபாச படங்களை பார்க்கும் யாராக இருந்தாலும் தன் தாயோ தந்தையோ அருகிலிருந்தால் பார்ப்பார்களா? ஏன்? அவர்கள் தன்னை கண்ணியமாக கருதுகிறார்கள். அவர்கள் நான் பார்ப்பதை பார்த்துவிட்டால் என்னை தண்டித்து இழிவாக பார்த்து விடுவார்கள் என்ற பயம்தானே. ஏன் உங்கள் சகோதரி அருகில் இருந்தால், உங்கள் ஆசிரியர் அருகில் இருந்தால், உங்கள் குழந்தை அருகில் இருந்தால், உங்கள் வேலையாள் அருகில் இருந்தால் பார்ப்பீர்களா? ஒரு அறையில் ஜன்னல்களை அடைத்துவிட்டு, கதவுகளை தாளிட்டு, விளக்குகளை அணைத்துவிட்டு இருளில் ஆபாச படங்களை பார்க்கிறீர்கள். வெளியில் காலணி அணிந்து கொண்டு உங்களின் தாய் நடந்து வருகிறார்கள் என்றால் என்ன செய்வீர்கள்? அந்த காலடி சப்தத்திற்கு பயந்து நீங்கள் வெட்க உணர்வை கொண்டு பார்ப்பதை மாற்றிக்கொள்வீர்கள். அப்படித்தானே? ஜன்னல்களை அடைத்துவிட்டு, கதவுகளை தாளிட்டு, விளக்குகளை அணைத்துவிட்டு இருளில் ஆபாச படங்களை பார்க்கும் நேரத்தில் உங்கள் இறைவன் உங்களை பார்க்கவில்லையா? இந்த இருளோ கதவுகளை அடைத்திருப்பதோ அவனின் பார்வையை கண்காணிப்பை தடுத்து விடுமா என்ன? உங்கள் தாய் தந்தைக்கு, சகோதரிக்கு, பிள்ளைகளுக்கு, வேலையாளுக்கு, ஏன் உங்கள் தாயின் காலணி சப்தத்திற்கு கொடுக்கும் வெட்க உணர்வை ஏன் படைத்த இறைவனுக்கு கொடுப்பதில்லை? உங்களை பார்ப்பவர்களில் கடைசி தரம் உங்கள் இறைவனுக்கா? இறைவன் கூறுகிறான், கேளுங்கள். அவன் செய்யும் இந்த துஷ்ட காரியங்களை நிச்சயமாக இறைவன் பார்க்கிறான் என்பதை அவன் அறிந்து கொள்ளவில்லையா? மேலும் இறைவன் கூறுகிறான், நிச்சயமாக வானங்களில் உள்ளவைகளையும் பூமியில் உள்ளவைகளையும் அவன் அறிகிறான் என்பதை நீ பார்க்கவில்லையா? 3 பேரின் ரகசியத்தில் அவன் நான்காம் அவனாக இருக்கின்றான். இன்னும் 5 பேரின் ரகசியத்தில் அவன் ஆறாம் அவனாக இருக்கின்றான். இன்னும் அதைவிட மிக குறைந்தோ அதைவிட மிக அதிகமாகவோ அவர்கள் எங்கிருந்தாலும் அவன் அவர்களுடன் தான் இருக்கின்றான் என்று. மேலும் இறைத்தூதர் சொன்னார்கள், திகாமா அளவு நன்மைகள் இருந்தாலும் நாளை மறுமையில் தூசிகளாக மாற்றப்படும். ஏனெனில் தனிமை என்ற நிலை வந்தால் இறை சட்டங்களை முறித்துக் கொள்கிறான் என்று கூறினார்கள். ஆம், வெளிப்படையானவனுடைய வாழ்க்கை இறை வழிபாட்டில் கழிகிறது. தனிமை என்று வந்துவிட்டால் பாவங்களை செய்கிறான். இறை பார்வையை மறந்து ஒரு மனிதன் வாழ்வதை விட இறைவனிடத்தில் பெரிய குற்றம் எதுவும் இல்லை. இந்த பழக்கத்திற்கு அடிமையானவர்கள் வெளியேற சில வழிகளை குறிப்பிடுகிறேன். முதலில் இறை நினைவுதான் அதற்கு அடிப்படை. நான் தனிமையில் இல்லை, என்னை யாரும் கண்காணிக்கவில்லை என்றாலும் என் இறைவன் என்னை கண்காணிக்கின்றான், அதுதான் என் மீது இருக்கும் முதன்மையின் பார்வை என்ற எண்ணம், இதுதான் பாவத்தில் இருந்து அந்த மனிதன் வெளியேறுவதற்கு அடிப்படை.